Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் YouTube பிகினர்ஸ்க்கான ஒரு டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டால், நான் YouTube பார்ட்னர் ப்ரோக்ராமில் எலிஜிபிள் ஆகிட்டு ஏன் என்னால் அதில் வெற்றி பெற முடியலை, ஏன் அப்ரூவ் ஆகலை அப்படிங்கிற விஷயத்த சொல்ல போகிறேன். நான் செஞ்ச தவறை நீங்கள் செய்யாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இது பார்த்தீங்கன்னா YouTube பிகினர்ஸ்க்கான ஒரு சூப்பரான வீடியோ. ஸோ YouTube பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் யூடியூப்பில் எலிஜிபிள் ஆன லாஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி செவன்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மெயில் வந்திருந்தது. அந்த மெயிலில் you are eligible for YouTube partner program அப்படின்னு எனக்கு இமெயில் வந்துருந்தது. அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. ஏன்னா நம்ம ஒரு நாலு வருஷமாக யூடியூப்காக படாத பாடு இல்லை, ஏகப்பட்ட வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். கஷ்டம்னா எனக்கு உடல் ரீதியாக வந்து நிறைய பிரச்சனை. இந்த YouTube யூடியூப்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடிட் பண்ணி எடிட் பண்ணியே கொஞ்சம் ஹெல்த் வைஸாக ரொம்பவே நான் லோவாக ஆகிட்டேன்னு சொல்லலாம். ரொம்ப கண்ணிலலாம் பிரச்சனை வந்துச்சு. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா யூடியூபால் தான். மற்றபடி எனக்கு வேறு எந்த பிரச்சனையுமே வந்தது கிடையாது. ஏன்னா நான் என்ன பண்ணுறேன் யூடியூப்பில் அப்படிங்கிறது என் வீட்டுக்காரருக்கும் என்னோடய பேரண்ட்ஸுக்கும் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறதுல வந்து நான் கிளியராக இருப்பேன் எப்போவுமே. அப்போதுலேருந்து இப்போ வரைக்குமே நான் அப்படி தான். ஏன்னா நான் யார், என்ன பண்ணிகிட்ருக்கேன், என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னு என் வீட்டுக்காரருக்கும் என் அப் என் அப்பா அம்மாவுக்கும் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியனாக இருந்தது. எப் இப்போன்னு இல்லை, எப்போவுமே நான் எப்படி என்ன என்னெல்லாம் செய்கிறேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்ட்டு. மற்றபடி வந்து ஊரில் இருக்கவங்களாம் வீடியோ போடுறதுக்காக இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க, சுற்றி இருக்கவங்க சொல்கிறாங்க, பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க அப்படின்னு இந்த விஷயத்துக்காகலாம் நான் ஒரு நாளும் கவலைப்பட்டதே கிடையாது, கவலைப்படவும் மாட்டேன். ஏன்னா எனக்கு தேவை என் வீட்டுக்காரர், என்னோட அப்பா அம்மா. அவங்க வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது போதும் எனக்கு. மத் மற்றபடி வேறு யாரோட ஒப்பீனியனும் நமக்கு லைஃப் லாங் தேவையே கிடையாது இல்லையா? ஓகே, ஸோ இந்த மாதிரி நான் வந்து கிளியர் கட்டாக இருந்ததுனால எனக்கு வேறு எந்த ஒரு இஷ்யூமே வந்தது கிடையாது. வேறு எதையுமே வந்து பெருசாக நான் தலையில் தூக்கி போட்டு டென்ஷன் ஆனது கிடையாது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸாக மட்டும்தான் யூடியூபால் நிறைய நான் அஃபெக்ட் ஆனேன். அதுக்கப்புறம் இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா என்னோடய சேனலில் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்ததில்லை. ஏன்னா என்னோடய சேனலில் நான் ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரி. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட்ஸை பற்றிலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே எனக்கு இல்லை. ஸோ அப்படியே வந்து ஃப்யூச்சரில் கூட ஏதாவது கமெண்ட்ஸ்லாம் வந்தாலும் அதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா நான் வந்து எதுவும் பண்ணலை, ஓகேவா? நான் எதுவும் பண்ணலை. வெளியில் யாரோ எங்கேயோ இருந்து ஏதோ ஒன்று சொல்ல வராங்க அவங்களோட கருத்தை அப்படின்னா அது நல்ல கருத்தாக இருந்தாலும் அது வந்து ஏற்றுக்க முடியாத கருத்தாக இருந்தாலும் அதை பற்றிலாம் நான் கவலைப்பட போகிறதா கிடையாது. ஏன்னா என் சைடில் நான் வந்து என்னோடய வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன். எனக்கு தேவை நான் நல்ல நல்ல வீடியோஸை மக்களுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இதில் வந்து நான் கிளியர் கட்டாக இருக்கேன். ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நாலு வருஷமாக நான் பர்ஃபெக்டாக பண்ணதுனால YouTube இல் எலிஜிபிள் ஆனேன். எலிஜிபிள் ஆன உடனே நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, என்னோட சந்தோஷத்தை எப்படி ஷேர் பண்ணணும்னு தெரியாமல் எல்லாருக்குமே வந்து கால் பண்ணி என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அதாவது நான் YouTube ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் கிடையாது. யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்களோ அவங்களுக்குலாம் கால் பண்ணி இந்த மாதிரி நான் எலிஜிபிள் ஆகிட்டேன் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லிவிட்டு ரெண்டு ப்ரொசீஜரை ஸ்டெப் வைஸாக நானே ஃபினிஷ் பண்ணேன். ரெண்டுமே வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சி. தேர்ட் ப்ரொசீஜரில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு வந்துடுச்சு. ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்றது என்ன அப்படின்னா, விஜயகாந்த் சார் வந்து last December twenty eighth last year December twenty eighth அப்போ தான் அவர் இறந்துட்டார் இல்லையா? அதனால அவரோட அவரோட இறப்பு வந்து ஒரு உண்மையிலே வந்து எங் எனக்கு வந்து ஒரு பெரிய வலியாக இருந்தது. அது என்னன்னே தெரியல. எவ்வளோ பெரிய நடிகர், எவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு, எவ்வளோ அற்புதமான படங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காரு. அவர் வந்து இப்போது இல்லையே அப்படின்னு உண்மையாகவே நான் வருத்தப்பட்டு அவரோட ஒரு வீடியோவை வந்து டிவியிலேருந்து எடுத்து ரொம்ப சோகமான ஒரு பாட்டு வந்து போட்டுட்டேன். விஜயகாந்த் சாரோட சாங் தான் அது. ரொம்பவே வந்து ஒரு கோரமான ஒரு பாட்டு. அப்படியே அது அந்த சாங் கேட்ட உடனே மெல்ட் ஆகிடுவோம் நம்மளாம், அப்படியே அழுதுடுவோம். அப்படி ஒரு சாங் எனக்கு இப்போது ஞாபகம் வரல. ஸோ அந்த சாங் எடுத்து போட்டேன் பாருங்கள், அது வந்து செம்ம ரீச் கொடுத்துருச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு எலிஜிபிள் ஆனது ஆனதுக்கு ரீசன். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த மாதிரிலாம் வந்து எலிஜிபிள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் ரொம்ப ஈகராக, எப்படா ரெண்டு நாள் ஆகும், ஏன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் தேர்ட் ப்ரொசீஜர் வந்து கம்ப்ளீட் ஆகும், ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை நாள்லேயே ரிசல்ட் வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் YouTube இல் அப்ரூவ் ஆகலை, ரீயூஸ்டு கண்டென்ட்டில் இருக்கீங்க அப்படின்னு வந்துருச்சு. ரீயூஸ்டு கண்டென்ட்னு வந்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சிஜிடெக் போகிறேன், ஒய்டி த்ரீ சிக்ஸ்டி, அதுக்கப்புறம் செல்வா டெக் அண்ணா, இந்த மாதிரி டெக் சேனல்ஸ் எல்லாம் போய் டவுட் வந்து கேட்குறானா, இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு அக்கா, இப்படி ஆயிடுச்சு, இதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரீயூஸ்டு கண்டென்ட்னு உனக்கா தெரியும் இல்லையாம்மா, உன்னோட வீடியோஸ் இல்லாமல் நீ வேறு யாராவது வீடியோஸை வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தேன்னா அதெல்லாம் வந்து டெலீட் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு நல்லா வியூஸ் போன விஜயகாந்த் சாரோட அந்த வீடியோஸு, அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ்லாம் நிறைய நல்ல வியூஸ்லாம் போயிருந்தது. அது எல்லாமே சேர்த்து என்னென்னா இன்ஸ்டாகிராமோட இன்ஸ்டாலேருந்து எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதர் சோஷியல் மீடியாவிலேருந்துலாம் எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க பாருங்கள். நான் என்ன நினச்சிட்டேன்னா, நம்ம இன்ஸ்டாலேருந்து எடுத்து போடணும்ல, அதெல்லாம் தப்பு போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். இன்ஸ்டாலேருந்து எடுத்து போட்டாலும் அது வந்து நான் என்னோடய ஃபேஸை காமிச்சு நான் பண்ண வீடியோஸ் இல்லையா, அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து எனக்கு இப்போ தான் புரியுது, அப்போ புரியல. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு நல்ல நல்ல நிறைய வியூஸ் போன ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வியூஸ்லாம் பத்தாயிரம் வியூஸ்லாம் போன வீடியோஸ்லாம் கூட டெலீட் பண்ணிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா என் பிள்ளைங்களோட காது குத்தும்போது நிறைய அவங்களோட காது குத்துற வீடியோஸே வந்து ரிப்பீட்டடாக போட்டிருந்தேன். அதுவுமே வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அகைன் அகைன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் பண்ணக்கூடாது போல இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வியூஸ் போன நிறைய வீடியோஸை கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோஸ் கிட்ட நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஸோ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ரெண்டு நாள் கழித்து என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் வந்து நான் செக் பண்ணும்போது, என்னோடய வியூஸு வாட்ச் ஹவர்ஸ்லாம் வந்து செக் பண்ணும்போது எல்லாமே அப்படியே டோட்டலாக டவுன் ஆகி நீங்கள் YouTube பார்ட்னர் ப்ரோக்ராமுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு மெசேஜ் வந்துடுச்சு. ஸோ இதை பார்த்தோன்னே ரொம்பவே அப்செட் ஆகிட்டு ரொம்ப ஒரு ரெண்டு நாள் கிட்ட ஒரு நல்ல தூக்கம் இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை, ரொம்ப கவலைப்பட்டுட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் சரி இனிமேல் நம்ம வந்து இப்படி இருக்கக்கூடாது, நம்ம கண்டினியூ பண்ணுவோம், இனிமேல் வந்து நம்ம நிறைய கண்டென்ட் போடுவோம், நம்ம எதனால் வந்து நமக்கு ரீச் ஆச்சோ அந்த கண்டென்ட்டே வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வந்து விஜயகாந்த் சாரோட அவரோட இதுக்கு போனேன். நான் திருச்செந்தூர் போயிருந்தேன். அப்போது திருச்செந்தூர் போய் வந்த உடனே விஜயகாந்த் சாரோட சமாதிக்கு வந்து போயிருந்தேன். அங்கே போயிட்டு வந்து அவரை பற்றி உண்மையாகவே என் மனசில் இருந்த விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா செம்ம ரீச் ஆச்சு. அதை அந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சகோதரி, நீங்கள் இன்னும் நல்ல வீடியோஸ் பண்ணணும், நீங்கள் இன்னும் நல்லா வரணும், இப்படியே தான் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய விஜயகாந்தோட ரசிகர்கள், விஜயகாந்தோட கட்சிக்காரர்கள் எல்லாருமே வந்து எனக்கு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு வீடியோவாக அமைஞ்சது. சிக்கராயபுரத்துலேயே பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்குது, திருமுருகா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மண்டபத்துக்கு விஜய் டிவியோட ஆக்டர்ஸ்லாம் வந்து குத்துவிளக்கு பூஜைக்காக வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போய் எடுத்த ஒரு வீடியோ, மீனா அவங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்களோட வீடியோவும் பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் நான் பேசி போட்டிருந்தேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீச் கிடச்சிது வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. அப்புறம் வாழை படம் ரீசெண்டாக வந்து போட்டிருந்தேன், அதுவுமே வந்து நல்லா ஓடுச்சு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடச்சிது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வந்தது. கிட்ட two thousand nine hundred and fifty five watch hours வந்து கொண்டு வந்துட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் இருந்தால் போதும், நான் மானிட்டைஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸோடு நான் இதை யார்கிட்டையுமே சொல்லலை. ரொம்ப இன்னும் இன்னும் ஒரு நாலு நாளில் கூட நமக்கு நடந்துடலாம், நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடச்சிடலாம், எப்போ வேணால் நடக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நாளுக்கு நாள் வந்து வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வந்தது. சுத்தமாக வந்து என்ன ஆச்சுன்னா நைன் நைன் ஹண்ட்ரடை விட கம்மியாயிடுச்சு, எயிட் ஹண்ட்ரட் வந்துருச்சு, ந டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்துருச்சு நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து. அப்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு கெயின் பண்ண வாட்ச் ஹவர்ஸ் இந்த மாதிரி குறையுது அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அப்போ மனசு வந்து ரொம்ப கவலையாயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச யூடியூபர்ஸ் கிட்டலாம் கேட்டேன். அவங்க பார்த்தீங்கன்னா லைவ் கண்டினியூவாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் லைவ் கொஞ்ச நாள் போட்டுக்கிட்டே இருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா திருப்பி நைன் ஹண்ட்ரடை கொண்டு வந்தேன். நைன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி கிட்டே வந்துருச்சு. ஃபார்ட்டி ஒன்லேருந்து திருப்பி இப்போ தேர்ட்டி த்ரீக்கு வந்துருச்சு. ஸோ என்னால் பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச் ஹவர்ஸை இது வரைக்குமே கெயின் பண்ணவே முடியல. இதனால தான் பார்த்தீங்கன்னா என்னால் யூடியூப்பில் ஜெயிக்கவே முடியல. ஸோ இந்த நான் டெலீட் பண்ண பாருங்கள், அது வந்து டெய்லி டெலீட்டே பண்ணாமல் கூட நான் தௌசண்ட் கிட்ட தௌசண்ட் வீடியோஸ் கிட்ட நான் டெலீட் பண்ணிட்டேன். ரீயூஸ்டு கண்டென்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நானாக கெஸ் பண்ணி எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருபோதும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. நம்மளோட சேனலில் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு டெக் சேனல் அணுகி அவங்கக்கிட்ட நம்மளோட சேனலை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து என்னென்ன பிரச்சனை அப்படின்றது அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணி நம்மளுக்கு மானிட்டைஸ் பண்ணி கொடுத்துடுவாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து எனக்கு அப்போது தெரிஞ்சாலுமே யாரை நம்பி நம்மளோட சேனலை கொடுக்கறது, இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வந்தது, இப்போ நம்ம எலிஜிபிள் ஆகிருக்கோம், எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம படிச்சிருக்கோம், நம்ம எல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணும்போது நம்ம படிச்சிருந்தாலும் எல்லாமே பார்த்து பார்த்து எல்லாமே அதில் ஃபில் பண்ணிக்கிட்டு வந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களால மட்டும்தான் ஏதாவது இஷ்யூ வந்தால் அதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் தெரியும் அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த தவறை நீங்கள் யாருமே செய்யாதீங்க. சப்போஸ் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுங்கள் யூடியூப்பில் மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு டெக் சேனல் கிட்ட கொடுத்து நீங்கள் ஒவ்வொரு ப்ரொசீஜராக பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா அந்த தேர்டு ப்ரொசீஜரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து சால்வ் பண்ணி உங்களுக்கு மானிட்டைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த தவறை வந்து யாருமே செய்யாதீங்க. இது பார்த்திங்கன்னா YouTube பிகினர்ஸ்க்கான ஒரு சூப்பரான டிப்ஸு. ஓகேங்க, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனில் வரணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.